சாஃப்டான சத்தான ராகி புட்டு எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக வரும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு ராகிமாவு, கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கப் அளவுக்கு மாவு வந்து பவுலில் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 3 சிட்டிகை அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு நல்லா மாவு ஒரு முறை கலரி விட்டுக்கலாம். இது கூட வந்து தேவையான அளவுக்கு தண்ணி, நார்மல் வாட்டர், பச்சை தண்ணி தாங்க. இந்த மாதிரி கைகளால் தெளித்து தெளித்து மாவு வந்து பெசரிக்கணும். கட்டிகள் எதுவும் இல்லாமல் உடச்சி விட்டு அந்த கை விரல்களாலேயே நம்ம அந்த கட்டிகளெல்லாம் உடச்சி விட்டு உடச்சி விட்டு பெசரும் போது மாவு வந்து நல்லா சாஃப்டாக உதிரி உதிரியாக கிடைக்கும். ஒரே அடியாக நம்ம தண்ணி சேர்க்காம மாவு இந்த மாதிரி வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை பெசரிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பெசரும் போது நம்ம கட்டி தண்ணி தெளிக்கும் போது கட்டி ஃபார்ம் ஆகும். அதை நம்ம விரல்களால் உடச்சு விட்டு உடச்சு விட்டு பெசரும் போது சரியாக இருக்கும். பாருங்கள், மாவு வந்து இந்த பக்குவத்துக்கு பெசரியாச்சு. கையில் பிடிச்சா பிடிக்க வரணும், உதிர்த்தா உதிர்ந்து போகணும். கரெக்டாக இருக்குது பாருங்கள், மாவு உதிரி உதிரியாக நல்லா இருக்குது. இப்போ வந்து இதை ஆவியில் வச்சு வேக வச்சுக்க போகிறோம். அதனால் இட்லி பாத்திரத்தில் அடியில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இட்லி பிளேட் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒயிட் காட்டன் கிளாத் போட்டிருக்கேங்க. அதுக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி துணியை மூடிட்டு இது வந்து ஒரு 15 நிமிஷம் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இது வெந்து நிற்கிறதுக்குள்ளே தேங்காய் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு 5-6 தேங்காய் எடுத்திருக்கேன். கூடவே 4-5 ஏலக்காய் சேர்த்து இந்த மாதிரி துருவி வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்த ராகிமாவு ஒரு 15 நிமிஷம் கழித்து செக் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி எடுத்துட்டு விரல்களால் உருட்டி பார்த்தோன்னா உருட்டை வரணும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டு வருது இல்லைங்களா? அப்போ வந்து மாவு வெந்துட்டுருக்குன்னு அர்த்தம். நம்ம இதை வந்து வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அந்த பவுல்லே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டியால் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். சப்போஸ் 1-2 கட்டி இருந்ததா கூட நல்லா ஸ்மூத்தாக ஆகிடும். பாருங்கள், மாவு வந்து நல்லா ஸ்மூத்தாக வெந்துடுச்சு, நல்லா இருக்குது, வாசனையாக இருக்குது இப்பயே கம கமன்னு. இப்போ வந்து இதுக்குள்ளே நம்ம திருவி வச்சுருக்க தேங்காய் ஏலக்காய் மிக்சிங் இதுள்ள சேர்த்துட்டு வெல்லம் ஒரு 1/2 கப் அளவுக்கு, ஆஃப்லேருந்து 3/4 கப் அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லை பனங்கற்கண்டு, அப்படி இல்லைன்னா ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சத்தான ரொம்ப ரொம்ப சாஃப்டான மிருதுவாக இருக்கக்கூடிய ராகி புட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாவு பெசறோம் இல்லைங்களா, அதுதான் கரெக்டான பக்குவத்தில் நீங்கள் மாவு தண்ணி தெளித்து பெசறினீங்கன்னா இதே போல் சாஃப்டான புட்டு கிடைக்கும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கை விடாமல் நீங்கள் பெசரிட்டே இருந்தீங்கன்னா நல்லா மிருதுவாகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆவியில் வேக வச்சு எடுக்கும் போது உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.